ஹலோ வியூவர்ஸ், காத்திரு, எல்லோருடைய வேஷமும் ஒரு நாள் கலையும். தொடக்கத்தில் தெரிந்து கொள்ள முடியாத அனைத்தையும் பழக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம், யார் எப்படிப்பட்டவரென்று. சிலரின் நிராகரிப்புகளை ஏற்றுக்கொள். அவர்களிடம் மீண்டும் மீண்டும் கெஞ்சாதே, அவர்களை துரத்தாதே. உன் மதிப்பு என்னவென்பதை உணர். உன்னை வளமாக்கு, எல்லாம் நலமாகும். உங்களை வேண்டாம் என்கின்ற இடத்தை விட்டு வெளியே வந்து விடுங்கள். இல்லையேல் முதலில் அவமதிப்பார்கள், அடுத்து வெறுப்பார்கள். யார் உன்னை எந்த தூரத்தில் வைத்திருக்கிறார்களோ அந்த தூரத்தில் இருந்தே வாழக் கற்றுக்கொள். அதனால் உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. இந்த உலகில் வாழக் கற்றுக்கொண்டவர்களை விட வலிகளை மறைத்து சிரிக்க கற்றுக்கொண்டவர்களே அதிகம். புரிந்து நடந்து கொள். முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி நினைவுக்கு கொண்டு வராதே. சில நினைவுகள் குப்பைக்கு சமம். மறதி என்பது மனவியாதிக்கு செலவில்லாத ஒரு சிறந்த மருந்து. சிலவற்றை மறந்து விடுங்கள். சந்தோஷமாக இருக்க ஒரே வழி, எங்கே உங்களுக்கான மரியாதை குறைகிறதோ அங்கிருந்து விலகி விடுங்கள். எந்த உறவிலும் அடுத்தவர் வாழ்வில் நம்முடைய இடம் எது என்பதை தெளிவாய் புரிந்து கொண்டால் மட்டுமே அந்த உறவு நீடிக்கும். வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம், ஆனால் அவைகள்தான் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். வாழ்க்கையில் அனுபவங்கள் அதிகரிக்க அதிகரிக்க உதடுகள் தங்கள் பேச்சை சுருக்கிக் கொள்கின்றன. வாழ்க்கையில் உனக்கான இடத்தை யாரும் பிடிப்பதில்லை, நீதான் அவற்றை தவற விடுகின்றாய். நல்ல நாட்களை சந்திக்க சில மோசமான நாட்களை கடந்துதான் ஆக வேண்டும். நல்ல மனிதர்களை அடையாளம் காண சில மோசமான மனிதர்களை கடந்துதான் போக வேண்டும். உனக்கு மற்றவர்களை ஏமாற்றத் தெரியவில்லை என்பதைத்தான் உனக்கு பிழைக்கத் தெரியவில்லை என்று இந்த உலகம் சொல்கிறது. அவசியம் இல்லாதவர்களிடம் உண்மையை சொல்லாதீர்கள், அவசியமானவர்களிடம் பொய்களை சொல்லாதீர்கள். இரண்டுமே உங்களை காயப்படுத்தும். உங்களை அதிகம் காயப்படுத்திய விஷயம் எதுவோ அதுதான் உங்கள் வாழ்வில் சிறந்த பாடத்தை உங்களுக்கு கற்றுத்தரும். வாழ்க்கையில் நமக்காக யாரும் இல்லை என்று நினைக்காதீர்கள். வாழ்க்கையே நமக்கானது என்று நினைத்து வாழுங்கள். சிலவற்றை மறக்க முயற்சித்து நிம்மதியை இழக்காதீர்கள். அதை அப்படியே விட்டுவிடுங்கள், காலம் மாற்றிவிடும்.
சிலரை பற்றிய சிந்தனை உனக்கு வரக்கூடாது என்றால் அவர்களால் நீ பட்ட பாதிப்பின் தீவிரத்தை உணர்ந்து பார். எரிக்கும் நெருப்பை யாரும் மடியில் கட்டி கொண்டு திரிய மாட்டார்கள். நடப்பவை நடக்கட்டும், உன்னை விட்டு கடப்பவை கடக்கட்டும். சிலவற்றை கண்டு கொள்ளாதே, உனக்கானவற்றில் மட்டும் கவனம் செலுத்து. உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன் மீது அன்பு வைத்துள்ளார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. சிறந்த பக்குவம் என்பது சொல்வதற்கு நம்முடைய பதில்கள் நிறைய இருந்தும் புரிதல் இல்லாதவர்கள் முன் மௌனத்தை தேர்ந்தெடுப்பது ஆகும். சேர்ப்பது மிக கடினம், செலவு செய்வது மிக எளிது. பணத்தை மட்டுமல்ல, அடுத்தவர் உள்ளத்தில் நாம் சேர்த்து வைத்த நல்லெண்ணத்தையும் கூட. பிடிக்கவில்லை என்று விலகிச் செல்பவர்களிடம் காரணம் கேட்காதீர்கள். காரணங்களை அவர்களுக்கு தகுந்தாற்போல் வளைத்து எடுத்துவிட்டுத்தான் அவர்கள் விலகிச் செல்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்படி காரணம் கேட்டு அவர்கள் கூறும் பதிலை உங்கள் மனதுக்கு ஏற்றுக்கொள்ளும் சக்தி இருக்காது. விட்டு விடுங்கள் அவர்களை அவர்கள் பாதையில். உண்மையான உறவு கிடைப்பது என்பது ரொம்ப கஷ்டம். அதை சின்ன சின்ன காரணத்துக்காக இழந்து விடாதீர்கள். அனாதையாக தனிமையில் நிற்கும் போதுதான் அதன் வலி புரியும். உனது எதிரியை அச்சுறுத்தும் வலுவான ஆயுதங்கள் உன் மௌனமும் பொறுமையும். நேற்று உன்னால் சாதிக்க முடியவில்லையே என்று வருத்தத்துடன் எழுந்திருக்காதே. இன்று எதை சாதிக்க முடியும் என்று யோசித்து கொண்டே எழுந்திரு. இதுவும் கடந்து போகும் என்பதை விட இதுவும் பழகிப் போகும் என்பதையே சில சமயங்களில் வாழ்க்கை நமக்கு கற்றுத் தருகிறது. எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளைத்தான் கவனிக்கும். சிந்தித்து செயல்படு. உன் இறைவன் உனக்கு நாடும் போதுதான் உனக்கு விடியல் பிறக்கும். அதுவரை காத்திரு. மனமே பதற்றப்படாதே, மெல்ல மெல்லத்தான் எல்லாம் நடக்கும். தோட்டக்காரன் நூறு குடம் நீரூற்றினாலும் பருவம் வந்தால்தான் பழம் பழுக்கும். நம்மால் ஒருவருக்கு பிரச்சினை வருகிறது என்றால் அந்த இடத்தை விட்டு விலகிவிடுங்கள். அது உறவானாலும் சரி, உயிர் நட்பானாலும் சரி. வாழ்க்கையில் அதிகம் பேசாதீர்கள். இல்லை என்றால் வேண்டியவருக்கு கூட வேண்டாதவர்கள் ஆகிவிடுவீர்கள். வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் சிரித்து கொண்டே இரு. காலம் அவர்களுக்கு பதில் சொல்ல காத்து கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நினைவில் கொள். பழி சொல்ல தெரிந்த யாரும் உங்களுக்கு வழி சொல்லித் தரப்போவதில்லை. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கை அல்ல, அமைவதை அழகாய் மாற்றுவதே அழகான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை அமைத்துக்கொள், வாழ்க்கை வசந்தமாகும்.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.